அண்மைச் செய்தி, பட்ஜெட்டில் தங்கம் மீதான இறக்குமதி வரி குறைக்கப்பட்டதால் தங்கம் விலை தொடர்ந்து இறங்கு முகத்தில் இருக்கிறது. தொடர்ந்து நான்கு நாட்களில் மூன்றாயிரத்து இருநூற்று எண்பது ரூபாய் அளவுக்கு குறைந்திருக்கிறது ஒரு சவரனுக்கு. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தங்கத்தின் விலை தொடர்ந்து இறங்குமுகமாகவே இருக்கிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இன்று நூற்று இருபது ரூபாய் குறைந்து ஐம்பத்தோராயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தொடர்ந்து நான்காவது நாளாக இன்றும் தங்கத்தின் விலை குறைந்திருக்கிறது. சவரனுக்கு நூற்று இருபது ரூபாய் குறைந்திருக்கிறது. தங்கத்தின் விலை ஐம்பத்தோராயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ரங்கபாண்டி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ரங்கபாண்டி, சொல்லுங்க, தொடர்ந்து தங்கத்தின் விலை இறங்குமுகமாக இருக்கும் நிலையில் இன்னும் விலை குறைய வாய்ப்பு இருக்கா, இல்ல மீண்டும் தங்கத்தின் விலை ஏறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? இது குறித்து நகைக்கடை வியாபாரிகள் என்ன சொல்றாங்க?
வணக்கம். மத்திய பட்ஜெட் தாக்கலுக்கு பிறகு தங்கத்தின் விலை சற்று கடந்த நான்கு நாட்களாக மிக அதிக அளவில் குறைய தொடங்கியிருக்கிறது. கடந்த சில நாட்களாக பட்ஜெட் முன்பு மிக வேகமாக ஏறிய தங்கத்தின் விலை தொடர்ந்து இறங்குமுகமாகவே இருக்கிறது. இதற்கு காரணம் மத்திய பட்ஜெட்டில் தங்கம் இறக்குமதிக்கான சுங்க வரியை மத்திய அரசு குறைத்ததன் காரணமாக தற்பொழுது தங்கத்தின் விலை தொடர்ந்து குறைந்து வருகிறது. இன்று கிராமுக்கு பதினைந்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் ஆறாயிரத்தி நானூத்தி பதினைந்து ரூபாய்க்கும், சவரனுக்கு நூத்தி இருபது ரூபாய் குறைந்து ஐம்பத்தோராயிரத்தி முன்னூத்தி இருபது ரூபாய்க்கும் ஒரு சவரன் தங்க ஆபரண தங்கம் வந்து விற்பனையாகிறது. கடந்த நான்கு நாட்களில் ஆஹ் இந்த பட்ஜெட் தாக்கலுக்கு பிறகு தங்கத்தின் விலை நான்கு நாட்களில் மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் இருந்து குறைந்திருக்கிறது. இதனால் தங்கம் வாங்குவோருடைய எண்ணி எண்ணிக்கையும் தங்கம் வாங்குவோருடைய மகிழ்வு உள்ளங்களும் மகிழ்ச்சியில் அதிகரிக்கிறது. ஆஹ் பொதுவாகவே தம் இந்தியாவை பொறுத்தவரைக்கும் தங்கத்தின் மீதான முதலீடு என்பது பெண்கள் மட்டுமல்லாது தொழில் முனைவோரும் தங்கத்தின் மீது அதிக முதலீடு செய்வார்கள். அதன் அடிப்படையில் கடந்த சில நாட்களாக மிக அதிக விலையில் ஏற்கப்பட்ட தங்கமானது ஐம்பத்தி ஐந்தாயிரம் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் இருந்தது. அதன் தற்பொழுது மத்திய பட்ஜெட்டுக்கு பிறகு இந்த தங்கத்தின் விலை தற்பொழுது குறைய தொடங்கியிருக்கிறது. மேலும் ஏற்கனவே மத்திய பட்ஜெட்டுக்கு பின்பு தங்க வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக இந்த தங்கம் விலை தொடர்ந்து குறையும் என்றும் இதனால் தங்கம் விற்பனையும் அதிகமாக அதிகரிக்கும் என்றும் கூறுகின்றார்கள். அதை அதனைத் தொடர்ந்து தற்போது நான்காவது நாளாக தங்கத்தின் விலை குறைந்திருக்கிறது. மேலும் வரக்கூடிய நாட்களிலும் இந்த தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது.
உங்களுடைய விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ரெங்கபாண்டி.